தன்னுடைய பெயரை சொல்லும் பொழுது இந்த சமூகத்திலே ஜாதியையும் சேர்த்து சொல்ல வெட்கப்படக்கூடிய ஒரு மாநிலம் இருக்கிறது என்றால் அது தமிழ்நாடு.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அரசியலுக்கு வர வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த சமூகத்தை பத்தி, பெண்களை பற்றி என்ன கருத்துக்கள் அவங்க படத்துல பதிய வச்சிருக்காங்க அப்படின்னு நீங்க சிந்திச்சு பார்க்கணும். நான் எங்கு போனாலும் பெருமையாக சொல்லக்கூடிய ஒன்று, என்னுடைய ஹீரோ யாருன்னா பெரியார் தான். வேற யாரும் எனக்கு ஹீரோ இல்லை. எனக்கு நினைவு தெரிந்த நாள் முதலாக, படிக்க சிந்திக்க தெரிந்த நாள் முதலாக என் கண்ணுக்கு என் மனதிற்கு இருக்கக்கூடிய ஒரே ஹீரோ அது பெரியார். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல இந்த மேடையில இத்தனை பேர் இருக்காங்க, இங்கே நிறைய சகோதரர்களும், ஏன்னா பெண்கள் எப்பயுமே நல்ல மனசு நமக்கு, நம்ம நிகழ்ச்சி நடத்தினா கூட ஆண்களுக்கு மேடையில இடம் கொடுப்போம். ஆனா அவர்கள் நிகழ்ச்சி நடத்தும் பொழுது ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். ஆனா இத்தனை ஆண்கள் இருக்கிறார்கள். இருக்கக்கூடிய இந்த ஆண்கள்ல யார் பேரை வேணாலும் எடுத்துக்கோங்க, மாவட்ட செயலாளர் இருக்காரு, அவர் பேரை சொல்லும் பொழுது மாதவரம் சுதர்சனம்னு சொல்லும் இல்லையா? அதே போல டாக்டர் கலாநிதி வீராசாமி அவர்கள் இருக்கிறார்கள், நாடாளுமன்ற உறுப்பினர். அவருடைய பேரை சொல்லும் பொழுது டாக்டர், அவர் படிச்ச பட்டம், கலாநிதி அவரோட பேரு, வீராசாமி அவங்க அப்பாவோட பேர். நம்ம எல்லோருமே போற்றக்கூடிய, நமக்கு எல்லாம் முன்னோடியாக இருக்கக்கூடிய ஒரு பெயர். உங்க யாருக்கிட்டையாவது நான் உங்க பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா பேரை சொல்லுவீங்க. யாருடைய ஜாதியும் நம்ம பேரை வச்சு கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் தமிழ்நாட்டை தாண்டி வேறு ஒரு இடத்துல போய் ஒருத்தரோட பேரை கேட்டீங்கன்னா அது ஜாதியோடு தான் சேர்ந்து வரும். மனிதர்களை மனிதர்களாக, நான் அதுக்காக தமிழ்நாட்டுல ஜாதியே இல்லை, யாருக்குமே அந்த உணர்வு இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் தன்னுடைய பெயரை சொல்லும் பொழுது இந்த சமூகத்திலே ஜாதியையும் சேர்த்து சொல்ல வெட்கப்படக்கூடிய ஒரு மாநிலம் இருக்கிறது என்றால் அது தமிழ்நாடு.
அதுக்கு காரணம் தந்தை பெரியார். அதனாலதான் அவர் என்னுடைய ஹீரோ அப்படின்னு சொல்றேன். அதை தாண்டி இன்னைக்கு நிறைய பேர் வந்து திரையுலகத்துல இருந்தெல்லாம் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல மாற்றங்களை கொண்டு வரேன்னு சொல்றாங்க. யார் எங்கிருந்து வந்தாலும் தப்பில்லை. நீங்க சினிமால இருக்கலாம், இப்ப டாக்டர் ஒருத்தர் மேல உட்கார்ந்துட்டு இருக்காரு, அவர் நாடாளுமன்ற உறுப்பினரா இருக்காரு. அதனால நீங்க எந்த ஃபீல்ட்ல இருந்து, தலைவர் கலைஞர் அவர்கள் கூட திரைப்படத்துல நிறைய வசனம், அதுக்கு முன்னாடியே அரசியலுக்கு வந்துட்டாரு, ஆனாலும் வசனங்கள் எழுதியிருக்காங்க, படங்கள்ல பணியாற்றி இருக்கிறார்கள். ஆனால் யார் எந்த இடத்துல இருந்து வரணும்னு யாரும் ஒரு ஜனநாயக நாட்டுல சொல்ல முடியாது. ஆனால் அவர்கள் என்ன கருத்துக்களை சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம யோசிக்கணும். நம்ம திரைப்படங்களை பார்க்கலாம். பார்க்கும்போது அரசியலுக்கு வர வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த சமூகத்தை பத்தி, பெண்களை பற்றி என்ன கருத்துக்கள் அவங்க படத்துல பதிய வச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இப்ப திருப்பி பார்க்கலாம் படம் அடிக்கடி சில தொலைக்காட்சிகள்ல போடுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய அந்த அரசியலில் அடியெடுத்து வைக்கக்கூடியவர்கள், அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் பெண்களை எப்படி பார்க்கிறார்கள்? இங்க பெண்கள் இத்தனை பேர் இருக்கீங்க. ஆனால் ஆணும் பெண்ணும் சமம், அவர்களுக்கு என்ன உரிமை இருக்கோ எல்லா உரிமையும் உனக்கு இருக்குன்னு சொன்ன முதல் மனிதன் தந்தை பெரியார். முதல்ல பெண்களுக்காக அவர்களுடைய உரிமைகளுக்காக பேசியது திராவிட இயக்கம். எல்லாரும் சுவிட்சர்லாந்து பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? ஒரு நல்ல வளர்ந்த நாடு, ரொம்ப அழகான நாடு, ரொம்ப எல்லாருக்குமே பாதுகாப்பான ஒரு நாடு இல்லையா சுவிட்சர்லாந்து. அங்க பெண்களுக்கு ஓட்டு உரிமை எப்ப கொடுத்தாங்க சொல்லுங்க? பெண்களுக்கு அங்க ஓட்டுரிமை எப்போது கிடைத்தது? நம்ம இப்ப எல்லாரும் ஓட்டு போடுறோம் இல்லையா? அங்க பெண்களுக்கு, ஏன்னா ஒரு காலகட்டத்துல பெண்களுக்கு நிறைய நாடுகள்ல வாக்குரிமை கிடையாது. சுவிட்சர்லாந்துல பெண்களுக்கு வாக்குரிமை 1971ல கிடைக்குது. எப்ப கிடைக்குது? 71ல. தமிழ்நாட்டுல எப்ப கிடைக்குது? அதுக்கு 50 வருஷத்துக்கு முன்னாடி.
21ல பெண்களுக்கான வாக்குரிமை, ஓட்டுரிமை எந்த மிகப்பெரிய பல நாடுகள்ல, வளர்ந்த நாடுகள்ல அடிச்சாங்க, ஜெயிலுக்கு போனாங்க, எல்லாம் பண்ணாங்க. எதுவுமே இல்லாம பெண்களுக்கு அந்த உரிமையை தந்த மாநிலம் தமிழ்நாடு, தந்தது நீதி கட்சி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.